வணக்கம். குறிஞ்சி மலர் செய்திகள். ஏழை மாணவர் மாணவிகளின் கோயில் என்றழைக்கப்படும் குறிஞ்சிப்பாடி திருவள்ளுவர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா மூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இன்று காலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திருவள்ளுவர் பல்கலைக்கழக தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் முனைவர் பி செந்தில்குமார் அவர்கள் கலந்து கொண்டு ஐநூற்றி எழுபது மாணவர்களுக்கு பட்டயச் சான்றிதழ் வழங்கி சிறப்புரையாற்றியதாவது: மாணவர்கள் எதிர்மறை சிந்தனை, தாழ்வு மனப்பான்மை இவைகளை விட்டொழித்து நேர்மறை எண்ணத்தோடு எதிர்காலத்தை திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பட்டம் பெற்ற மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர் ஆகியோருக்கு நன்றி கட்டுப்பாடு உடையவர்களாக இருக்க வேண்டும். நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்களுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். மாணவர்கள் தங்கள் பிறந்த நாளன்று மரக்கன்றுகள் நட்டு கொண்டாட வேண்டும். தவறு என்று நினைத்து துவண்டு விடாமல் சிறு சறுக்கல் என நினைத்து சுதாரித்து அடுத்த கட்ட உயர்நிலையை அடைய வேண்டும். தமிழகத்தில் கிராமப்புற மாணவர்கள்தான் அதிக அளவில் சாதனை படைப்பவர்களாக இருக்கிறார்கள். அதில் நானும் ஒருவன் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமையடைகிறேன். இன்று நான் ஒரு பெரிய உயர் பதவியில் இருக்கிறேன். அதுபோல நீங்களும் நன்றாக படித்து உயர் பதவிகளை அடைய வேண்டும் என்று இந்த தருணத்தில் கூறிக்கொள்கிறேன். இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் முனைவர் ராம்நாத் வரவேற்புரை ஆற்றினார். கல்லூரி நிர்வாகக் குழு தலைவர் ஆர் சட்டநாதன், செயலாளர் திரு டி ராஜாமணி, பொருளாளர் திரு டி ராமலிங்கம், தாளாளர் திரு கே எஸ் ராஜாராம், ஆலோசகர் திரு ஏ ஆசைத்தம்பி, திரு ஆர் கிருபாகரன், நிர்வாக குழு உறுப்பினர் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களை வாழ்த்தினார்கள். அனைத்து துறையைச் சார்ந்தவர்களும் பேராசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். குறிஞ்சி மலர் செய்திகளுக்காக டி சுப்பிரமணியன், குறிஞ்சி மலர் அரசியல் மாத இதழ் ஆசிரியர், வெளியீட்டாளர், குறிஞ்சிப்பாடி, கடலூர் மாவட்டம், தமிழ்நாடு மற்றும் புதுவை. நமது செய்திகளை உடனுக்குடன் பார்க்க குறிஞ்சி மலர் செய்திகள் என்று யூடியூப் காணொலி காட்சியில் சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள்.
தலைபுறத்திலும் நீக்கலும் நீங்களா அலைகளா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர் கே சரணங்களே. Thiruvalluvar arts and science college குறிஞ்சிப்பாடியில் அது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பட்டமளிப்பு விழாவிற்காக என்னை அழைத்துக் கொண்டிருந்த இந்த மாமனிதர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒன்பதாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் இக்கல்வி நிறுவனத்தின் சேர்மன் ஐயா திரு ஆ சட்டநாதன் அவர்களே, ட்ரெஷரர் திருவாளர் டி ராமலிங்கம் ஐயா அவர்களே, அனைத்து நிர்வாக பொறுப்பாளர்களே, மதிப்பிற்குரிய என்னுடைய நண்பர் பேராசிரியர் பெருமக்களே, மாணவ மாணவிகளே, பத்திரிகையாளர் நண்பர்களே, இந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு பட்டங்களை பெற வந்திருந்து பார்த்திருக்க வந்திருக்கும் தாய் தந்தையர்களை அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய பட்டமளிப்பு விழாவில் நிகழ்த்த ஆசைப்படுகிறேன். நம் அடுத்தது வந்து இங்க படிக்கிற மாணவர்கள் ரொம்ப அமைதியா இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதை ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கீங்க. ரெண்டு காரணம். அடுத்தது எங்களுக்கு கைத்தட்டவும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதை செய்ய மாட்டேன்றீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஆண்டுகளா பல்வேறு கல்லூரிகளுக்கு போயிருக்கேன். கைத்தட்டினே இருப்பான் பையன், பொண்ணுங்களும் கைத்தட்டினே இருந்தது. சில காலேஜில் படித்தா சில கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா விசில் அடிச்சுட்டே இருந்தான். இங்க ரெண்டுமே இல்லை. என்ன இதுல இருந்து தெரியுதுன்னா, அமைதியான ஆசிரியர்கள், அமைதியான நிர்வாக உறுப்பினர்கள், அமைதியான மாணவர்கள். ஆனா அதுலயே நான் ஒருத்தன் என்னால விசில் அடிக்க முடியும்னு சொல்றாரு பாத்தீங்களா, அந்த அமைதிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய மாணவர்களையும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டு, விசில் அடிச்சீங்கன்னா ஆயுஸ் குறைஞ்சு போச்சு, அதான் பிரச்சனையே. ஒரு பல்வேறு கல்லூரிகள் நான் சொல்லிட்டே இருக்கேன். ஆராய்ச்சியினுடைய முடிவு என்ன அப்படின்னா, கை தட்டினா ஆயுஸ் கூடுது. இது நான் பிரான்ஸ்ல இருக்கும்போது ஒரு ஆராய்ச்சியினுடைய முடிவு. விசில் அடிச்சவங்க பூரா ஆயுஸ் கம்மியா இருக்குன்னு சொன்னாங்க. அதை நான் பல்வேறு கல்லூரிகளில் சொல்லும்போது விசில் அடிக்கிறதே நின்று போச்சு. ஏன்னா நம்ம வாழணும் தானே நினைப்போம், அதான் உண்மை இல்லையா? அதனால இங்க இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த பார்த்தீங்கன்னா இங்க வரும்போது நான் பார்த்தேன், சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த கவனம் கைட்டிட்டு இருந்தா ரொம்ப புழுக்கமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பட்டம் பெறுவது என்பது வந்து சாதாரண விஷயம் அல்ல. தயவு செய்து நீங்கள் உணர வேண்டும். ஏன் இவ்வளவு தூரம் உங்கள்கிட்ட நான் சொல்றேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு தேர்வு கட்டுப்பாட்டாளராக இருக்கிறேன். என்னை பத்தி படிச்சாங்கல்ல, பயோடேட்டா ரொம்ப ஒரு ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா நிறைய படிச்சார் பிரின்சிபல்.
இதெல்லாம் இந்த ப்ரொஃபைல்லாம் எங்க இருந்து வந்ததுன்னா, உங்களை மாதிரி ஒரு சின்ன கிராமத்திலிருந்து படிச்சுட்டு தான் வந்தது. அதை முதல்ல தயவு செய்து நீங்க உணர வேண்டும். நீங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் வரும்போது பார்த்தீங்கன்னா சஃபாரில் வர்றாரு, அவர் கார் வச்சிருக்காரு, வந்தாரு ரெட் கார்பெட்ல. என்னுடைய புகுமுக வகுப்பு என்பது எழுபத்தெட்டு எழுபத்தி ஒன்பதுல அரசு கலைக்கல்லூரி விழுப்புரத்துல பயின்றவன். நான் ஒரு சின்ன கிராமம் தான், நான் இங்கிலீஷ் மீடியம்லாம் படிக்கல உங்களை மாதிரி, சரியா? இன்று வந்து ஒரு சின்ன கிராமத்திலிருந்து உங்களை மாதிரி ஒரு இளம் பட்டதாரி ஆகி அதுக்கப்புறம் வந்து நான் தொண்ணூறுல பிஹெச்டி வாங்கினேன். இதுக்கெல்லாம் காரணம் எங்க அப்பா அம்மா தான், என்னுடைய வளர்த்த முறை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கிராமம், நீ படிக்க மாட்டேன், உன்னால எதுவும் செய்ய முடியாது, நீ எப்படி கான்வென்ட்லாம் படிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கரேஜ் பண்ணாங்க. அந்த டிஸ்கரேஜ் தான் இன்றைக்கு உங்க முன்னாடி நான் கண்ட்ரோலர் நினைக்கிறேன். தயவு செய்து நீங்க உணர வேண்டும். நிறைய வாசகங்கள் கல்லூரிக்குள்ள நுழையும் போது பாத்தீங்கன்னா அந்த இருக்கணும், அந்த மேனேஜ்மெண்ட்டை நான் பார்த்துட்டேன் வந்த உடனே. அது நல்ல மேனேஜ்மெண்ட் உண்மையா. அப்ப கண்டிப்பா நீங்க படிக்கிற மாணவ மாணவிகள் கண்டிப்பா நல்ல பிள்ளைங்க, இது உறுதி. சண்டே is preferred கேட்டாங்க. முதல் கேள்வியே கேட்டேன் பிரின்சிபால்கிட்ட, சண்டே வரலாமா சார்? வாங்க. பல பேர் வேலைக்கு போறீங்க. இப்ப பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் தான். ரெண்டாவது ஆசிரியர் பெருமக்கள். ஏன் ஆசிரியரை பிடிக்காதுன்னா, கல்வி கல்வி கூடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அப்சர்வேஷன் நோட் எடுத்துன்னு வந்தியா, யூனிஃபார்ம் போட்டுன்னு வந்தியா, செல்போனை வைக்காத. வீட்டுக்கு போனோம்னா எப்பா நீ ரொம்ப நேரம் வாட்ஸ்அப்லாம் பார்க்காத, ஆஃப் பண்ணாத, செகண்ட் ஷோக்கு போகாத சொல்லுவாங்க அப்பா அம்மா. இந்த ரெண்டு பேரும் பார்த்தா நம்மளுக்கு பிடிக்கவே பிடிக்காது இல்லையா? ஏன்னா நான் படிக்கிற காலத்துல இதெல்லாம் இல்லை, இப்போ அதெல்லாம் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் தான் உங்க உயர்வுக்காக, உங்களுக்கு உயர்வாக நீங்க வர்றதுக்கு வாழ்க்கைக்கு மிகவும் அர்ப்பணிப்பவர்கள் அவங்க ரெண்டு பேரும் தான். நீங்க தயவு செய்து இன்னைக்கு டிகிரி வாங்குனீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயத்தை நீங்க மனசுல எடுத்துன்னு போங்க. ஒன்று, சொல்லிக் கொடுத்த ஆசிரியரை தயவு செய்து இன்னைக்கு மறக்காதீங்க. ரெண்டாவது, இந்த கல்வி கூடம் மறக்கக்கூடாது. மூன்றாவது, உங்க தாய் தந்தையர்கள். தாய் தந்தையர்கள் தான் உங்களுக்கு முதல் ஒரு சின்ன வாட்ஸ்அப் போதும். ரெண்டாவது சின்ன திரை போதும். நீங்க சின்ன திரையை தயவு செய்து பாருங்க, நல்லா பாருங்க, அனுபவிங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்க, நல்ல விஷயங்களை மட்டும் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. வாழ்க்கையில அதுதான் நீங்க தெளிவு பெற வேண்டும். ஏன்னா இப்போ இருக்கிற மாணவ மாணவிகளிடம் முக்கியமா இருக்கிறது என்ன தெரியுங்களா? உயர்வு தாழ்வு மனப்பான்மை. இந்த உயர்வு தாழ்வு மனப்பான்மைன்றது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நிறைய இருக்குது எல்லார்ட்டையும். இன்ஃபீரியர் இன்ஃபீரியர் அவன் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பா இருக்கிறான், அவன் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சுட்டு வந்தவன், நல்ல வசதியான வாழ்க்கையில வந்து டெய்லி கார்ல இறங்குறான். என்னால் வந்து யூனிஃபார்ம் படிச்ச ஸ்கூல்ல படிச்சவன் என்னால் படிக்க முடியாது, இந்த கல்லூரிலாம் படிக்க முடியாது, என்னால் ஆங்கிலம் பேச முடியல. இந்த மனப்பான்மையை தயவு செய்து இன்றிலிருந்து விட்டுவிடுங்க. நேற்று வரல வச்சிருக்கலாம், இன்று வரல வச்சிருக்கலாம். அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்பது உங்கள் மனதில் அறவே நீங்கள் நீக்க வேண்டும், அது முக்கியம்.
Who I am, என்னால முடியும். தயவு செய்து இந்த இம்பாசிபிள்ன்ற வேர்டுக்கு நீங்க உங்களுக்கு ஸ்பெல்லிங் பார்த்தீங்கன்னா தெரியும். அருமையான வேர்டு அது impossible.
Hemalatha, R Kalaiyarasi, S Krishnaleela, A Manibalan, K மோகன், P Neethirajan, S Pandian, Rajakumaran, Rubanesan, P R Ramya, V R Ramya, T Sarveswaran, G Tamilaruvi, M Tamilendhi.